வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி, உங்கள் பண்ணையோட பேர் சொல்லுங்கள் மேடம்.
என் பேர் ஹெலன் பிரிவினா டேவிட் காமராஜ். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா TN Pudukkudi sir. மீட்பர் நகரில் மாட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
இப்போ உங்கள் பண்ணையில் மாடுகள் பார்த்தேன். இதெல்லாம் எத்தனை வருடங்களாக நீங்கள் மாடுகள் வளர்த்துறீங்க?
நாங்கள் 24 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம்.
24 வருஷத்துக்கு முன்னாடினா எப்படி ஆரம்பிச்சிங்க பண்ணையை? எப்படி எந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பிச்சிங்க?
மொத மொத ஒரு மாடு பிடிச்சோம், அப்புறம் 2, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ 15 மாடு நிற்கும்.
15 மாடு. இதில் எத்தனை கறவை மாடுகள் இருக்குது, எத்தனை கண்ணுக்குட்டி இருக்குது, எத்தனை சினை மாடுகள் இருக்குது?
கறவை மாடு 10 மாடு இருக்கும், செனை மாடு, கண்ணுக்குட்டி 6 7.
மேடம், உங்களை பற்றி ஒரு சுய அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி இந்த மாடு வளர்ப்பு தொழிலுக்குள்ளே உள்ள வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
முத முத வீட்டு வறுமையின் காரணமாக ஒரு மாடு பிடிச்சோம்.
ம்
வேற வருமானம் எதுவும் இல்லை. சரி இதை நம்ம வீட்டில இருந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால வாங்கினோம். அப்படி பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வருமானத்துக்காக வேண்டி அதிகமாக மாடு பிடிக்காது. கல்யாணம் பண்ணும்போது அவங்க டீச்சராக இருந்தாங்க, டீச்சர் படிச்சிருந்தாங்க.
ம்
சரி நானும் பிலீட் படிச்சிருந்தேன். வேற ஏதாவது வேலைக்கு போகலாம்னா வெளியில் அனுப்புறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அப்புறம் வீடு பீடி மட்டும்தான் சுற்ற முடியும், அதுவும் ரொம்ப ஃபுல்லாக சுற்ற முடியாதுங்கிறதுனால சரி இது நம்ம சொந்த தொழிலாக இருக்கும், வருமானமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணோம். சரி வெளியில் போக வேண்டாம், இது வீட்டிலே இருந்துட்டு வீட்டையும் கவனிச்சிக்கலாம், பிள்ளைகள் ஒரு பையன் இருந்தான், அவனையும் பார்த்துட்டு மாடையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால மாடை பிடிச்சோங்க சார். மாடுன்னா இப்போ ஃபஸ்ட்டு இஷ்டம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் சாருக்கு மாட்டு மேலே ரொம்ப ஆர்வம். சரி அவங்க ஆர்வப்படுதாக இஷ்டப்படுதாங்கிறது அவங்களுடைய இஷ்டத்துக்காக வேண்டி சரி நம்மளும் அதோட சேர்ந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. அப்புறம் போக போக சரி நம்ம சொந்த தொழில் தானே, வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம்ல அப்படிங்கிறதுனால அதிலே கொஞ்சம் ஆர்வமாகி 2 மாடோட ஆரம்பித்தோம். 2 மாடை ஆரம்பித்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போயிட்டு 100 மாடு வரைக்கும் வந்தது. ஆள் போட்டு பார்த்தோம், நாங்களாக பார்க்கல, ஆள் போட்டு பார்த்தா கறந்து அவங்களே கொண்டு போயிடுவாங்க. திரும்ப அது நம்மளுக்கு அது லாபமாக இல்லை, நம்மளே சேல்ஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு பால் பண்ண ஆரம்பித்தோம். பால் பண்ண ஆரம்பித்து பால் பண்ணி நானே பார்த்துக்கிடுவேன். சார் அவங்க ஸ்கூல் போயிடுவா. அப்படி மாடுகளை இங்கே 2 ஆள் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க.
மாடு வளர்ப்பில் வேலை அதிகம், செலவு அதிகம், வருமானம் கம்மின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அதில் ஒரு வருமானத்தை ஈட்டுறீங்க?
வருமானம் ஃபஸ்ட்டு வந்து இந்த மக்காச்சோளம், சோளம், பருத்தி விதை அதுகளெல்லாம் அரைச்சி இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் செலவு அதிகமாக தாங்க சார் ஆச்சு. அதுக்கப்புறம் பில்லும் கொஞ்சம் அதிகமாக அரைச்சி போடணும். இப்போ வந்து சமீபமாக ஒரு சார் வந்து டிஎம்ஆர் அதை அறிமுகப்படுத்தினாங்க. அதை போடும்போது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து வேலைகளும் கம்மியாகுது, பில்லும் ரொம்ப அதிகமாக போட வேண்டியதில்லை, மற்ற செலவுகளும் கம்மி. நம்ம பருத்தி விதையோ அது இதுன்னு அரைச்சியும் எதுவும் போட வேண்டியதில்லை. அது இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பாலும் அதிகமாக இருக்குது, செலவும் கம்மியாக இருக்குது. லாபம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க சார். தொழில் வந்து எதுவுமே கஷ்டம்தான் நம்ம, ஆனால் கஷ்டம்னு நினைக்காம நம்மளா ஆர்வப்பட்டு பார்த்தோம்னா லாபம் கண்டிப்பாக இருக்கும் சார்.
நிறைய பொம்பளைகள் வந்து தனி ஆம்பளை இல்லாமல் கஷ்டப்படுதாங்க. வெளியில போய் வேலை பார்க்கறது அவங்களுக்கு கண்டிப்பாக அது பல இடைஞ்சல்கள் இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு மாடு ரெண்டு மாடு மட்டும் வீட்டில் வச்சுட்டு அவங்களே பில்லு அறுத்து போட்டு வளர்த்து பாலை வெளியில ஊற்றி பிள்ளைகளை படிக்க வைக்க, வீடு கட்ட வைக்க, எல்லா பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எல்லாமே தனியாக ஒரு பொம்பளை ஆள் இருந்து கூட பார்த்து வருமானம் பார்க்காங்க. அதனால கண்டிப்பாக அது வந்து நஷ்டமா இருக்காது. ஆர்வப்பட்டு பார்த்தோம்னா எந்த தொழிலுமே லாபத்துல தான் போய் முடியும். மாடு கண்டிப்பாக கை கொடுக்கும் சார்.
ஒரு மாட்டு பண்ணையில் தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பால் எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கமோ தீவனம் அந்த அளவுக்கு நம்ம போடணும். அதுவும் தரமான தீவனத்தை போடணும். நீங்கள் என்னென்ன வகையான தீவனங்களை இதுக்கு முன்னாடி போட்டீங்க, இப்போ என்னென்ன தீவனங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஒரு மாடு ரெண்டு மாடு பிடிச்சி வளர்க்கும் போதுங்க சார், கோதுமை தவிடும் பருத்தி விதையும் போடுவோம். திரும்ப மக்காச்சோளத்தை ஆட்டி ஊற்ற சொல்லுவாங்க. கம்மமுள், சோளம், பருத்தி விதை அதுகளெல்லாம் ஆட்டி ஊற்ற சொல்லுவாங்க. அப்படியும் வைப்போம். அப்படியே ஒவ்வொன்றையா மாற்றிக்கிட்டே இருந்தோம். திரும்ப கொஞ்ச நாள் கழித்து வேற புண்ணாக்கு போட சொன்னாங்க. கடலை புண்ணாக்கை நனைய வச்சு போட சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒவ்வொரு சொல்லுறதை ஒவ்வொன்றையா வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்துட்டு ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாமல் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா
அப்புறம் திரும்ப ஆட்டி ஊற்றாம அரைச்சி மாவா இது பண்ணி அப்படியும் போட்டு பார்த்தோம். ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. இப்போ தான் சமீபமாக டிஎம்ஆர் ஃபீடுன்னு ஒன்று சார் அறிமுகப்படுத்தினாங்க. அது போட்டதுக்கப்புறம் பரவாயில்ல, மாடுகளும் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, பாலும் உற்பத்தி அதிகமாகுது, பாலோடைய தன்மையும் நல்லா இருக்குது, வருமானமும் பரவாயில்ல, செலவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஒவ்வொரு மாடுகளுக்கும் தீவனம் வந்து ஒரு அளவில் தான் போடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கறவை திறன் உள்ள மாடுகளுக்கு எத்தனை 1 லிட்டர் கறவை திறன் உள்ள மாடுகளுக்கு எவ்வளவு போடுவீங்க?
ஒரு லிட்டருக்கு 800 கிராம் கணக்கு.
இப்போ இந்த தீவனம் போடுறதுனால இந்த பால் இன்க்ரீஸ் எப்படி இருக்கு, திக்னஸ் எப்படி இருக்கு, எஸ்என்எஃப் ஃபேக்ட்?
திக்னஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது சார். பால் கலரே மாறிடுது.
ஏன்னா 24 வருஷமா நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது
ஆமாம். அப்போ வந்து ஒரு சில மாடு வெள்ளை கலரில் பால் இருக்கும், ஒரு சில மாடுகள் தான் மஞ்சளாக இருக்கும். இப்போ வந்து எல்லா மாட்டுகளுடைய பால் கலரும் மாறி இருக்கு, திக்னஸும் நல்லா இருக்கு. இந்த ஏரியாவில் நிறைய பேர் எங்கிட்ட தான் வந்து இப்போ பால் வாங்குறாங்க. கண்ணுக்குட்டிக்கு ஒவ்வொரு கிலோ 2 கிலோ அந்த அளவுக்கு போடும். ஒரு லிட்டர் பாலுக்கு 800 கிராம் கணக்கு பண்ணிட்டு 10 லிட்டர் பால் கறக்குதுன்னா அந்த மாட்டுக்கு 8 கிலோ ஃபீடு. அதை ரெண்டு தான் பிரித்து காலையில் ஒரு 4 கிலோ, சாயங்காலம் ஒரு 4 கிலோவாக பிரித்து கொடுத்தோம்னா பால் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு
மாடு எந்த விதத்துல ஹெல்த்தா இருக்கு மேடம்?
நான் எந்த நோயுமே வரல. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு சில மாடு அசமந்தம் பிடிச்ச மாதிரிக்கு கொஞ்சம் அதிகமாக ஃபீடு சாப்பிட்றதுன்னா இருக்கும். இது ஆரோக்கியமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த தீவனத்தில் அப்படி என்னதுதான் கலந்துருக்கு?
இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தில் வந்து வைக்கப்பில்லு, மக்காச்சோளத்தட்டை, அதுக்கப்புறம் 18 வகையான நவதானியங்கள் உள்ள குருணைகள், சத்துகள் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து, விட்டமின்ஸு, தாதுப்பு, மினரல்ஸு எல்லாமே இருக்குதுங்க சார். நவதானியங்கள்ல வந்து இது கலப்பு தீவனங்கள்ல வந்து ஒரு 18 வகையான தானியங்கள்ல உள்ள குருணைகளும் இதில் கலந்துருக்குது. எல்லா சத்துமே இதில் இருக்குது. மாடுகளுக்கு என்னென்ன சத்து தேவையோ எல்லா சத்துமே அதில் இருக்குது. அதனால நம்ம வேற எதுவுமே புண்ணாக்கு வாங்கி போடவோ, வேற தவிடுகள் வாங்கி போடவோ, பருத்தி விதை எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. கால்சியம் டானிக்கு அது இதெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை, எல்லாமே அதில் இருக்குது. நம்ம அதனால வேற எங்கேயுமே எதுவுமே தேடி போய் வாங்க வேண்டியது இல்லை. இந்த ஃபீடை மட்டும் வாங்குங்க, வேற எதுவுமே போட வேண்டாம்.
இந்த தீவனத்தை பற்றி சொன்னீங்க, மாடுகளுக்கு இவ்வளவு தீவனம் போடுறேன் அப்படின்னு.
ஆ ம் ம் ஆமாம்,
செலவுன்னு ஒரு இருக்கு, அது செலவு வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணுறீங்க? இப்போ இந்த தீவனத்துக்கும் பாலுக்கும் நமக்கு சரியா இருக்கா, லாபம் கிடைக்கா, எப்படி மேடம்?
லாபம் கிடைக்கும் சார்.
எப்படி மேடம்?
இது வந்து ஃபீடு வந்து 1 கிலோ 24 ரூபா வருது.
ம்
பால் வந்து நாங்கள் 35 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
35 ரூபா எடுக்கும்போது 800 கிராம் தான் ஒரு லிட்டருக்கு நம்ம கணக்கு பண்ணுவோம். 800 கிராம்ங்கும் போது நம்மளுக்கு அதில் லாபம் அதிகமாக தான் இருக்குது. மாட்டுக்கு வந்து பாதி வருமானம், நம்மளுக்கும் பாதி இருக்குது. அதனால செலவு கம்மி தான். வேற மாடுகளுக்கும் வெளியில போய் வேற புல்லு மேய விடவோ எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் தான் போடுறோம். அதனால எக்ஸ்ட்ரா செலவுகள் எதுவுமே இல்லை. நம்ம வேற ஃபீடுகள் போட்டோம்னா மாட்டுக்கு வந்து கால்சியம் டானிக் போடணும், பருத்தி விதை வாங்கி போடணும், வேற புண்ணாக்குகள் அதெல்லாம் போடணும். இந்த ஃபீடு போடும்போது நம்ம எதுவும் தேவையில்லை. இது மட்டும் ஒரு லிட்டருக்கு 800 கிராம் கணக்கு பண்ணோம்னா 10 லிட்டர் கறக்குன்னா அதுக்கு ஒரு 8 கிலோ கணக்கு பண்ணி போடணும். நம்மளுக்கு வேற எதிர செலவுகள் எதுவுமே இல்லை, இது மட்டும்தான். 10 லிட்டர் பால் 350 ரூபா. இது வந்து ஃபீடு வந்து 175 ரூபா தான் வரும். அதுக்கு பாதி மீதி மிச்ச ரூபா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். மாடுகளும் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. கால்சியம் டானிக் ஊற்ற வேண்டியதில்லை, எல்லாமே இதுல இருக்கிறதுனால, ஃபீடில் இருக்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் இல்லை. பாதி வருமானம் மாட்டுக்கு, பாதி வருமானம் நம்மளுக்கு இருக்கிறதுனால லாபம் அதிகமாக தான் இருக்குதுங்க சார். மாடுகளும் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. கால்சியம் பிரச்சனைகள் இல்லை, படுத்து எந்திக்கிறதுக்கு கால் வீக்கமோ ஜீரண பிரச்சனைகளோ எந்த கோளாறுமே இல்லை, ஆரோக்கியமா இருக்கு. மாடு மெலியவும் இல்லை. இந்த மூடை வந்து 25 கிலோ பையா வருதுங்க சார். இது வந்து ஒரு 60 நாள் வரை வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஒரு 5 நாளுக்குள்ள அதை யூஸ் பண்ணிடுங்க. இந்த மூடை வேணுங்கிறவங்க தகவல் சொல்லுங்க. ஒரு மூடையா இருந்தாலும் சரி சொல்லுங்க, நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து தருவோம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஒரு 5 நாளையிலே உங்களுக்கு பால் உற்பத்தி அதிகமாகும். அதனால ஒரு ட்ரிப் யூஸ் பண்ணி பாருங்க, திரும்ப கண்டிப்பாக இதை தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க.
மேடம், இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த தீவனத்தை நாங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சில மாட்டுக்காரங்க கேட்டால் உங்களால் சப்ளை பண்ண முடியுமா, இல்லை வாங்கி கொடுக்க முடியுமா? எப்படி, எத்தனை மூடைன்னா கொடுப்பீங்க?
கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாங்க சார். ஒரு மூடைனாலும் சரி கேளுங்க, கொடுக்குறோம். யூஸ் பண்ணி பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு 2-3 நாளையிலே வித்தியாசம் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மூடைனாலும் தருவோம். எங்கள்கிட்ட நிறைய 10 டன் வரை வாங்கி வச்சுருக்கோம். மாடுகள் நிறையா இருக்கிறதுனால நாங்கள் எங்கள் சொந்த யூஸுக்காக வேண்டி 10 டன் வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு எத்தனை மூடை தேவையோ கேளுங்க. நீங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொரியரில் அனுப்பி விட்ருதோம். நீங்கள் ஜிபே பண்ணி விட்டுக்கலாம். இதை சொல்கிறது நாங்கள் வந்து லாபத்துக்கோ இல்லை தொழில் இது பண்றதுக்காக வேண்டிய சொல்லலை, மாடு ஆரோக்கியமா இருக்கு. அதனால நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நாங்க ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு மூடை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம்ட்டு ஒரு மூடை மட்டும் ஃபர்ஸ்ட் வாங்கினோம். அப்புறம் 2 மூடை வாங்கினோம், கொஞ்சம் நல்லா இருந்தது. பால் உற்பத்தியும் அதிகமாக இருக்கிறதுனால 10 மூடை வாங்கினோம். அப்புறம் திரும்ப இப்போ எங்களுக்கு மாடு அதிகமாக இருக்கிறதுனால 10 டன் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணோம், மாடும் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வாங்கி பயனடைஞ்சோம். சரி, நம்ம வாங்கி யூஸ் பண்ணுதோம், பலன் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ஃபீடு வந்து இது மாட்டுக்கு மட்டும் இல்லை, மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாட்டுக்கு மட்டும் இல்லை, ஆட்டு பண்ணையும் வச்சுருக்கோம், ஆட்டுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பில்லுகள் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கும்போது செலவு அதிகமாக, வேலைப்பாடும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த ஃபீடு போட்டதுக்கப்புறம் மாதத்துக்கு 5 கிலோ வெயிட் ஏறுது, ஆடும் ஆரோக்கியமாக இருக்குது, இறப்பு விகிதமும் இல்லை, சுத்தமாகவே இல்லை. அதனால கண்டிப்பாக மாட்டுக்கும் யூஸ் பண்ணுங்க, ஆட்டுக்கும் வாங்கி யூஸ் பண்ணுங்க, நல்லாவே இருக்குது.